செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த மாதம் நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்குமா நடக்காதா? சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன அமையும், பாதகமான அமைப்பிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதம் வந்துட்டு நிறைய விதமான நன்மைகளும் இருக்கு. ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டாதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தையும் அடைய முடியும். அது என்ன மாதிரியான விஷயம்? உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை தொடர்ந்து நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான பரிகாரமே சொல்லியிருக்கோம். அதுவும் எளிய முறையில செய்யக்கூடியதுதான் இறை வழிபாடு மட்டும்தான். அதை நீங்க எப்படி செஞ்சா உங்களோட வாழ்க்கையில தொடர்ந்து நன்மைகளையும் எல்லா விதமான யோகத்தையும் பெற முடியும் அப்படிங்கிறதையுமே வாங்க நாம இப்ப பார்க்கலாம். நம்ம தினமும் பார்க்கக்கூடிய ராசியில முதல் ராசியா வரக்கூடியது மேஷம் ராசி. மேஷம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. 3 நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய் கிழமையில முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளும் பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதமும் நன்மைகளும் முருகப்பெருமான் அருளால் உங்களுக்கு உண்டாகும். நாம இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய கிரக நிலைகளால் வரக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத வாங்க நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் வந்துட்டு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு பல்வேறு முக்கிய கிரக பயிற்சிகளுமே நடந்திருக்கு. இந்த 3 முக்கிய கிரக பயிற்சியால இந்த மாதத்துல மேஷராசி அன்பர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல சிறப்பா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். மேஷராசி அப்படின்னு சொன்னாலே எப்பவுமே கொடுத்து சிவந்த கரங்களா உங்களோட கைகள் இருக்கும். ரொம்பவுமே கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பொதுவாகவே நீங்க மத்தவங்களுக்காக உழைத்து உழைத்து ஏமாறக்கூடியவங்களாவும் இருப்பீங்க. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க நல்லா கஷ்டப்பட்டு உங்களோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த முன்னேறும் போது வந்துட்டு யாராவது உங்ககிட்ட உதவி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இல்லைன்னா நீங்களா கூட மத்தவங்களுக்கு பரிதாபப்பட்டு உங்களோட உழைப்பையே தூக்கி கொடுத்துருப்பீங்க. பணம், பொருள் அப்படின்னு எந்த விதத்திலயுமே அதை எடுத்துக்கலாம். அப்படி உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரும்போது கூட மத்தவங்களுக்கு உதவணும், அந்த முன்னேற்றம் தேவையில்ல அப்படிங்கிற ஒரு இயல்பு மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த ஒரு குணம் மற்ற ராசிக்காரங்கிட்ட பெரும்பாலும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா செவ்வாயின் அதிபதி உங்களுக்கு வந்துட்டு உங்க ராசிக்கு இருக்கிறதுனால இந்த ஒரு இயல்பு பொதுவாகவே உங்களோட அமைப்புல இருக்கும். ஆனா எந்த ஒரு செயலையுமே வேகம் விவேகம் உடைய நல்ல மனிதர்களாகவும் தன்னலம் கருதாம மத்தவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. இது உங்களோட வாழ்க்கையில பல விஷயத்துல முன்னேற்றமாவும் அமைஞ்சிருக்கும். ஆனா பல விஷயத்துல பின்னடைவும் கொடுத்திருக்கும். நீங்க யாருக்கு உதவுறீங்க அப்படிங்கறதுல மட்டும் கவனம் செலுத்தணும். உங்களோட உதவிக்கு யார் தகுதியானவங்க அப்படின்னு பார்த்து உதவி பண்ணாவே போதும். எல்லோருக்கும் உதவணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட உதவிக்கு தகுதி இல்லாதவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறதை நிறுத்திடுங்க.
லக்னத்துல உங்களுக்கு இந்த மாதம் சுக்கிர பகவான் அமர்ந்துரு இந்த மாதம் ஆரம்பிச்சிருக்கு. உதவி அப்படிங்கிறது இப்ப சொன்ன விஷயம் ஞாபகத்தை வச்சுட்டு பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா இந்த மாதம் இந்த அமைப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டா உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை மேஷராசி அன்பர்கள் நீங்க பெற முடியும். மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதும் மற்றவங்களுக்கு உழைத்து உழைத்து ஓடாய் தேயக்கூடியவங்க அப்படின்னு சொன்னோம். உங்களோட வாழ்க்கையில எல்லோருக்கிட்டையுமே நீங்க அனுசரணையா நடந்துக்கிறதுனாலதான் எல்லோருக்குமே பிடிச்ச நபர்களா நீங்க இருக்கீங்க. எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் பெற முருகப்பெருமான தொடர்ந்து வழிபடுங்க, நன்மைகள் வந்து சேரும். இந்த மாதத்துல உங்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே காசு பணம் அப்படின்னு நல்லா வாழணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்துல தனஸ்தானமும் தனக்காரகன் குரு பகவானும் நல்லா இருக்கிறாங்க. இந்த ஸ்தானம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கக்கூடியது. தனக்காரகன் குரு பகவானும் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இப்பொழுது நல்ல ஒரு நிலையில அமர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. இந்த ஆரம்பம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவு கொடுக்கக்கூடிய ஆரம்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார ரீதியா பார்த்தா மேசராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய மாதம். இப்ப நீங்க இப்ப உழைக்கிறதை விடவே இன்னும் கொஞ்சம் தீவிரமாகவும் கவனமாகவும் செயல்பட்டா நல்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். சுக்கிர பகவான் உங்களோட ராசியில இப்ப அமர்ந்திருக்கிறாரு. ஐந்தாம் இடமான சூரியன் முதல் 15 நாட்களுக்கும் ராசியில தனஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா மாதம் முதல் அமையும். குடும்பத்தை நடத்துவதற்கும் உங்களோட தொழிலை நடத்துவதற்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகும். பண வசதிகள் எல்லாமே சீரா கிடைக்கும். இப்ப நீங்க தொழிலையே விரிவுபடுத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான முன்னேற்றத்திற்கான வழிமுறை, அந்த முன்னேற்றத்துக்கு தேவையான பண வரவு, இது எல்லாமே தக்க சமயத்துல உங்களோட கை வந்து சேரும். அதே போல இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விரய சனி வேற இப்ப இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஏற்கனவே நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். சனி பயிற்சி என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், குரு பயிற்சி என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கறத நம்மளோட சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். அதையுமே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்ல விதமான நன்மைகளை பெற என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு அந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இப்ப 12ஆம் இடத்துல விரய சனி, ஏழரை சனி தொடங்கியிருக்கு. சனி பகவான் விரயமா இருந்தா இந்த மாதத்துல வேலை மாற்றம் உங்களுக்கு கட்டாயமா உண்டாகக்கூடிய அமைப்பு. வேலை மாறுதே அப்படின்னு பயப்படாதீங்க. இப்ப நீங்க இருக்கிற வேலையை விட்டு அடுத்து வேற நல்ல வேலை கிடைச்சா தாராளமா போகலாம், எந்த ஒரு தப்புமே இல்லை. நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் நினைவுல வச்சுக்கோங்க. புதிய தொழிலை ஆரம்பித்து முன்னேறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
எவ்வளவு முயற்சி செஞ்சுமே முன்னேற்றம் இல்லை, எவ்வளவு தடைகளை சந்திச்சாச்சு, இப்ப போய் எங்க புதிய முன்னேற்றம் புதிய தொழில் மாற்றம் அப்படின்னு சொல்றீங்களா? கட்டாயமா இந்த மாதம் செஞ்சு பாருங்க, நன்மை வந்து சேரும். ஏன்னா கிரக அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு விரய சனியா இருக்கு. இந்த சமயத்துல நீங்க ஏதாவது சுப செலவுகளா செய்யறது நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரியான ஏதாச்சும் பண நஷ்டம் வர மாதிரியான ப்ராப்ளம் வரலாம். அதனாலதான் நீங்க விரய செலவா பண்ணி வைக்கிறது நல்லது. சுப விரய செலவு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதம் திருமண யோகம் என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமண குடிக்கக்கூடிய ஸ்தானம். மேஷ ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துக்கான அதிபதியா யாரு வராங்க அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். சுக்கிரனின் அருளால் திருமண யோகம் கூடி வரப்போகுது மேஷராசி அன்பர்களுக்கு. பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த மணமகன் அமைவாரு. ராசிநாதனா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் 7 நாள் நீச்சம் அடைய போறார். அதே போல உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் மாற்றம் நடக்குது இல்லையா? அதனால நீங்க 8ஆம் தேதிக்கு மேல பெண் பார்க்கும் படல் அமைச்சிங்கன்னா நல்ல கணவர் அமையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அருமையான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். ஆண்களை பொறுத்த வரைக்குமே யோகம் நிறைந்த மனைவி அமையக்கூடிய யோகத்தை நீங்க பெற முடியும். 8ஆம் தேதிக்கு மேல நீங்க இந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்ளலாம், நன்மையை பெற முடியும். காதல் உறவுகளை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய நேரம் தாங்க இந்த மாதம். உறவுகள் சுமூகமா இருக்கும். உங்களுடைய காதலுக்கு பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்து திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பையுமே நீங்க பெற முடியும். ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுத்தினால் நன்மைகளை நீங்க பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம். சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு ஆசிரியரின் உதவிகள் பக்கபலமா இருக்கும். அதே போல 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு இப்ப போறதுனால இந்த பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி விரும்பிய துறைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். உங்களுக்கு கிடைக்கும் துறைகள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய துறையாகவும் அமையும். கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு சுக்கிரன் புதனின் அருளால் கலைத்துறையில புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். சிறிய வாய்ப்புகள் வந்தாலுமே அதனை பயன்படுத்திக்கோங்க. அதுதான் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் நீங்க பயன்படுத்திக்கணும். திரைத்துறை, மீடியா துறை, இப்படி வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையுமே நீங்க பொன்னான வாய்ப்பா நினைச்சு பயன்படுத்திக்கிட்டா நல்ல அமைப்பு பெற முடியும். பெண்களுக்கு யோகம் இருந்த மாதம் இந்த மாதம். ஏன்னா எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மை தான். செய்யக்கூடிய வேலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வீட்லயுமே உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க அனுசரிச்சு போவாங்க. நீங்க சொல்றதை கேட்டு அந்த காதுல வாங்காதது போல இருந்த குடும்ப உறுப்பினர்களை இப்ப உங்ககிட்ட நல்லா அனுசரணையா நடந்துப்பாங்க. எல்லா விதத்திலையும் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு மாதமா அமைய நீங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எல்லா விதத்திலையும் நன்மைகளை பெற முடியும். அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை அடிக்கடி சொல்லிட்டே இருங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் உங்களுக்கு வரும்.
முருகனின் பரிபூர்ண அருளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன மேசராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது மேசராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.